Hi friends, welcome to Mummy's Masala. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊர்லேருந்து சிங்கப்பூருக்கு வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணணும், ஊர்லேருந்து என்னென்ன திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம், அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்தோம், இந்த மாதிரி ஒரு கேஷுவலான ஒரு vlog தாங்க நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி நான் வீட்டுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 10, 10:30 கிட்ட ஆயிடுச்சு. நான் யாருமே வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா அன்டைம்ங்கிறதுனால தேவையில்லாத அலைச்சல் வேண்டாம், நானே வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு சாப்பாடு தாங்க சாப்பிட்டேன். ஆக்சுவலாக நான் சாப்பாடை போட்டோன்னே எங்கள் வீட்டில் எல்லோரும் முறைக்க ஆரம்பித்தாங்க. என்ன விஷயம்னா, நான் வந்துட்டு ஒரு முதல் நாளே என்கிட்ட கேட்டிருந்தாங்க, உனக்கு என்ன டின்னர் வேணும், நாங்கள் சமைச்சு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. நான் என்ன சொல்லிட்டேன், எங்கள் வீட்டில் கண்டிப்பாக எனக்கு எதுவுமே வைக்கக்கூடாது, நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன், எனக்கு ஒரு டம்ளர் காஃபி மட்டும் போதும், ஸோ என்னை நம்பி நீங்கள் எதுவுமே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது சொன்ன அந்த டயலாக்குக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வந்தோடனே நான் சாதம் போட்டு சாப்பிட்டதுக்கு தான் எங்கள் வீட்டில் எல்லோரும் என்னை காமெடி பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க, ஏமா சொன்னது ஒன்று செய்கிறது ஒன்றான்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து என் ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்துருந்தாங்க. பட் வந்து பசங்க காலையில் எங்களுக்கு இட்லி தோசை வேண்டாமா, வேறு ஏதாவது பண்ணித்தாங்கன்னு சொன்னதுனால மாவு எடுத்து நைட்டு டின்னருக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் காலையில் வந்து ஒரு ஸ்வீட்டில் ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுனால நைட்டே பிளான் பண்ணி கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு கப்பு மட்டும் எடுத்து நல்லா ஒரு 2 to 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுட்டேன் அந்த சோப் ஸ்டோன் அந்த இதுலேயே. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து நைட்டே ஊற வச்சாதான் காலையில் வந்து நம்ம பொங்கல் செய்யும்போது கொஞ்சம் நல்லா தளர்வாக சாஃப்டாக வெந்து வரும். அப்படி சப்போஸ் நம்ம மறந்துட்டால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலையில் ஹாட் வாட்டர் ஊற்றி நம்ம பண்ணிக்கலாம். நைட்டு ரொம்ப நேரம் கதை பேசிட்டு தூங்கவே பார்த்தீங்கன்னா லேட் ஆயிடுச்சு. காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சோம். ஏன்னா பசங்களுக்கும் ஸ்கூலு லீவு தான். ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு பாலை தான் காய்ச்சிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அந்த கருப்பு கவுனி அரிசி பாருங்கள், நல்லா ஊறி இருந்துச்சு. இதில் வந்து ஒரு கப்புக்கு 3.5 கப்பு ரேஷியோங்கிற விதத்தில் தண்ணி வச்சு நல்லா ஒரு 8லேருந்து 10 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். அப்போ தான் இது வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். நல்லா காஞ்சிருச்சு. பசங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாலாற்றி கொடுத்துடலாம், அதுக்கப்புறமா வந்து நம்ம பொங்கல் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து நான் ஊருக்கு போனப்போ, அக்கா ஏங்க்கா இவ்வளோ அவசரமாக போகிறீங்க, ஸ்கூல் லீவு கூட இல்லையே, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பர்சனலாகவும் சரி கமெண்ட் பண்ணியும் கேட்டிருந்தீங்க. அம்மா அப்பாவுக்கு எதுவும் உடம்பு முடியலையா அந்த மாதிரிலாம் ரொம்ப வந்துட்டு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. நிறைய பேர் வந்து உங்களுக்கு தெரியும், என்னோடய vlog கண்டினியூஸாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா தெரியும், லாஸ்ட் இயர் வந்து நம்ம வீடு கட்டணும் இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் பேலன்ஸ் இருந்துச்சு கொஞ்சம் கொஞ்சம். ஸோ அதெல்லாம் அவங்க ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நம்ம செக் பண்ணி கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் நான் போயிருந்தேன். ஆக்சுவலாக இவங்கள தான் நான் அனுப்புகிறதா இருந்துச்சு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லீவும் கிடைக்கல. அதுக்கு நம்ம அளவுக்கு அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி பார்க்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு நம்மளே போயிடுறது பெஸ்ட்டுன்னு சொல்லி தான் நான் போயிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஊரில் எப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதாவது வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் என்னென்ன ப்ராப்ளம்லாம் வரும், அதை எப்படிலாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும், ஒரு பில்டர்கிட்ட நம்ம என்னெல்லாம் செக் பண்ணணும், அவங்கள வந்துட்டு எந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒர்க்கை நம்ம வந்து அவங்கள்ட்ட எப்படி நம்ம ரிசீவ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க விஷயம். ஏன்னா ஆழம் தெரியாமல் காலை விடாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த கதை தான் இந்த வீடு கட்டுறதுங்கிறது. அதுவும் எஸ்பெஷலி ஃபாரின்லேருந்து நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம் அப்படின்னா என்னென்னலாம் நோட் பண்ணணும்னு சொல்லி கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு தெரிஞ்சது, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதெல்லாம் ஒரு vlogல நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அக்கா வந்துட்டு நீங்கள் ஊரில் இருக்கீங்களா இல்லை சிங்கப்பூரில் இருக்கீங்களா? ஏன்னா ஒரு டைம் vlog வந்து இந்தியாவிலேருந்து வருது, ஒரு டைம் சிங்கப்பூர்லேருந்து வருது, என்னக்கா எங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அப்போ கூட என்னால் சரியாக ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னு கேட்டால் போய் ஒரு 1 வீக்லேலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து கீழே விழுந்துட்டாங்க. மாதிரி விழுந்தப்போ கொஞ்சம் லேசாக வந்து அவங்களுக்கு அடிபட்டுருச்சு. அதனால் டாக்டர்கிட்ட போயிட்டு கொஞ்சம் ஸ்டிச்செல்லாம் பண்ணி அவங்களுக்கு நிறையா வந்துட்டு ஹெல்ப்பெல்லாம் தேவைப்பட்டு நாங்கள் அதெல்லாம் பார்த்து அதில் ரொம்பவே வந்துட்டு நான் ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டோம். அந்த டைமில் வந்துட்டு என்னால் vlogல வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ வந்துட்டு போடாமல் இருக்க முடியாதேன்னு சொல்லி நான் முன்னே எடுத்த சிங்கப்பூர் vlog வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ கூட நான் வந்துட்டு ப்ராப்பராக ரிப்ளை பண்ணலை, ஏன்னா டீட்டெயிலாக சொல்ல முடியாது இல்லைங்களா. ஸோ நம்ம vlogல ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். அதுதான் ரீசனு. கடவுளோட ஒரு கருணையினால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சுன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். ஏன்னா இன்றைக்கி நான் நாட்டு சர்க்கரை போட்டு தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து வெல்லம் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் இருந்ததை போட்டு சூப்பரான ஒரு பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வந்து இந்த ஃபைனலாக அந்த கேஷ்யூ நட்டும் முந்திரியும் வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி போட்டோம்னா முடிஞ்சிருச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பொங்கல். நம்ம நார்மல் ரைஸில் செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசி, அதுக்கப்புறம் அந்த சிவப்பு அரிசி இதிலெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் அப்படி தான் செஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். இந்த ரைஸில் வந்துட்டு பொங்கல் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், பொங்கல் நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக தளர்வாக இருக்கும், மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது சாப்பிட்டா தான் அந்த ஃபீல் நம்மளுக்கு தெரியும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நான் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கீ ஆட் பண்ணேன். இந்த நம்ம ஃப்ரை பண்ணும்போது அந்த முந்திரி கேஷ்யூ நட்டு இதெல்லாம் வருத்தோம் இல்லைங்களா, அப்போ கொஞ்சம் நல்லா கீ நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும். நான் ஊர்லேருந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறத ஒரு 3 வெரைட்டியாக வந்துட்டு பிரிச்சுக்கலாம், 3 கேட்டகிரியாக. ஒன்று வந்து பாத்திரம் இதெல்லாம், இன்னொன்று பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து கொண்டு வந்த மளிகை சாமான், இன்னொன்று வந்து வாங்கிட்டு வந்த காஸ்மெட்டிக்ஸு, கொஞ்சம் ஜுவல்ஸு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாத்திரம்லாம் பார்த்துடலாம். இதுதாங்க நான் வாங்கிட்டு வந்த பாத்திரம் எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணா நகரில் ஆனந்தா ஸ்டோர்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அது ரொம்ப பழைய கடை. அங்கே தான் நான் வாங்குறது. ஃப்ரம் the பிகினிங்லேருந்தே நான் அங்கே தான் வாங்குறது. ஆனால் பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த குவாலிட்டி இப்போ இருக்கான்னு கேட்டிங்கன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். நல்லா பார்த்தீங்கன்னா வாங்கினீங்கன்னா வருஷ கணக்காக உழைக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது. இந்த இட்லி பாத்திரம் பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சுங்க. இதில் வந்து 2 இட்லி தட்டு கொடுத்துருந்தாங்க, 4 4 குழி உள்ளது. அதுக்கப்புறம் ஒரு இடியாப்ப ஸ்டாண்டு.
நைட் டைமில் நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லி தான் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 650 ரூபான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், ஆனால் அந்த ரேட்டு தான். இந்த கரண்டியெல்லாம் வாங்கியிருந்தேங்க. இந்த சின்ன சைஸ் கரண்டி வந்து நம்மளுக்கு குட்டியாக அந்த ஆம்லேட்லாம் திருப்புறதுக்கு யூஸ் ஆகும். இந்த லாங் ஸ்பூனெல்லாம் வந்து என் பசங்க வந்து அப்பப்போ அடுப்பில் வந்து நிற்பாங்க, ஏதாவது கிண்டுறேன் கலர்றேன்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு வந்து சுற்றாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் லாங் ஹேண்டில் வச்சு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த குண்டா 2 வாங்கியிருந்தேன், மீடியம் சைஸ் ஒன்றும் ஸ்மால் சைஸ் ஒன்றும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 300 250 இந்த ரேஞ்சு தான். ஆனால் பார்க்க நல்லா க்யூட்டாக அழகாக இருந்துச்சு, பார்த்தோன்னே வாங்கியாச்சு. அப்புறம் இந்த பிளேட்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் சில்வர் பிளேட்ஸ் தான், ஒரே மாதிரி ஒரு சின்ன சின்ன மூடி பிளேட்ஸ் இந்த மாதிரி வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி பிளேட்டு ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசை. இந்த மாதிரி தனித்தனியாக வந்துட்டு இது போட்டு வச்சுட்டு சாப்பிட்ற மாதிரி, சைட் டிஷ்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி. இந்த பெர்க்னர் பேன் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருந்துச்சு, 1100 நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, பார்க்க நல்லா இருக்குது. ரெண்டாவது பாட்டம் நல்லா ஹெவியாக இருந்துச்சு, அதனால் அதை ஒன்று வாங்கியாச்சு. இந்த 5.5 டப்பா வந்து நான் அமேசானில் தாங்க வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 700. ப்ரைஸ் வந்து அப்ராக்சிமேட்டு தான், அக்யூரேட் கிடையாது. இதுலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான். இதில் உள்ள கண்டெய்னர்லாம் நல்லா டீப்பாக இருந்துச்சு, சரின்ட்டு அதில் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த சிலிக்கான் மேட்டு தாங்க நான் வாங்கினதுலேயே எனக்கு அவ்வளோவா மனசுக்கு பிடிக்காத ஐட்டம்னா இதுதான். இதுவும் அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 250 ருபீஸு. ஆனால் பார்த்தீங்கன்னா இதை நான் யூஸ் பண்ணுவேன்னான்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம். இந்த கிளாஸ் கண்டெய்னர் வந்து நான் 3 உள்ளது ஒரு செட்டாக வாங்கியிருந்தேன். இந்த டர்காய்ஸ் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் பார்த்தோன்னே வாங்கிட்டேன். குவாலிட்டி வைஸுமே இந்த கண்டெய்னர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸ்மால், மீடியம், லார்ஜுன்னு சொல்லி 3 சைஸில் வருது. நல்லா லாக்கெலாம் நல்லா க்ரிப்பாக நல்லா இருந்துச்சு. நான் இன்னும் 2-3 ப்ராடக்ட்லாம் நான் வந்துட்டு போட்டிருந்தேன் அமேசானில். பட் அதெல்லாம் வந்து கொஞ்சம் டேமேஜாக வந்ததுனால நான் ரிட்டன் போட்டிருக்கேன். சரி அதெல்லாம் வந்துட்டு மாற்றி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கிளாஸ் கண்டெய்னர் வந்து நல்லா அழகாக வந்துட்டு பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ எந்த ப்ராப்ளம் இல்லாமல் கரெக்டாக கொண்டு வந்தாச்சு. நம்ம வந்து ஏதாவது ஒன்று ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரே மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 1000 ருபீஸ். அதுக்கப்புறம் இந்த பேப்பர் பேக் தாங்க நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி நல்லா திக்கான குவாலிட்டியில் கிடச்சிச்சு. இதெல்லாம் தான் நான் வாங்கிட்டு வந்த மளிகை சாமான். அதுக்கப்புறம் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த திங்ஸு. இதில் வந்து என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு சிங்கப்பூரில் கிடைக்காதது, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கிறது, இந்த மாதிரி திங்ஸை மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். மற்றபடி நான் வந்துட்டு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பருப்பு, உளுந்து எல்லாம் எடுத்துகிட்டு வருவேன். இப்போல்லாம் அந்த மாதிரி கிடையாது. வரமிளகா யூஸ்வலாகவே சிங்கப்பூரில் கொஞ்சம் விலை காஸ்ட்லி தான். ரெண்டாவது உள்ளே பார்த்திங்கன்னா நம்ம பூச்சியெல்லாம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும் சம்டைம்ஸு. அதனாலேயே நான் ஊர்லேருந்து கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மோர் மிளகா, அதுக்கப்புறம் இந்த கத்திரி வத்தல், கொத்தவரங்காய் வத்தல்லாம் அம்மா வந்து வீட்டிலே வந்து இந்த மோரில் ஊற வச்சு நல்லா காய வச்சு பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த கூழ் கஞ்சிக்கெல்லாம் வேணும் பார்த்திங்களா சைடிஷ்க்கு. அதனால இந்த புளி வந்து ஆர்கானிக் புளி, கிராமத்துலேருந்து இந்த பழக்காரவங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிராமத்து சைட்லேருந்து வர்றாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட சொல்லி வாங்குறது, உரம் போடாத நல்ல புளி. அதுக்கப்புறம் இந்த தட்டைப்பயிறு வந்து நாட்டு தட்டைப்பயிறு, அது ஒரு 1/2 கிலோ. அதுக்கப்புறம் இந்த பனங்கல்கண்டு பசங்களுக்காக அது ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். பாதாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சு தோலை உரித்து நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் செய்கிற ஸ்வீட்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன், அதனால இதை பவுட்ரு பண்ணிக்கலாம்னு சொல்லி அதையும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் நட்ஸ் பவுட்ருங்க, போன தடவையே வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டு வந்துட்டோம், ஏன்னா வெயிட் அதிகமாக இருந்ததுனால. ஸோ இந்த தடவை மறக்காமல் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆஸ் யூஷுவல் காஃபி தூள் நரசூஸ் இன்ஸ்டன்ட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும்னு சொல்லி அதில் ஒரு 4 பேக்கெட்டும், இதெல்லாம் எங்கள் அம்மா வீட்டில் வச்சுருந்தது, இதெல்லாம் எடுத்துகிட்டு போ, எடுத்துகிட்டு போன்னு எங்கள் அம்மா வச்சு கொடுத்தது. ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த ஜவ்வரிசி ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. ஒரு 1/4 கிலோ தான் பக்கத்தில் உள்ள கடையில் வாங்கியிருந்தேன். இது வந்து இந்த நைலான் ஜவ்வரிசிம்பாங்க பாருங்கள், அது சம்டைம்ஸ் இங்கே சிங்கப்பூரில் கிடைக்காது, ஏன்னா இதுதான் வந்து கரையாமல் முழுசு முழுசாக இருக்கும். ஸோ அதனால் அதில் ஒரு 1/4 கிலோ வாங்கியிருந்தேன். இது தம்பி யூகேலேருந்து கொண்டு வந்த காஃபி பவுட்ரு. பிரேமவிழா ஸ்நாக்ஸ் இல்லாதவங்க வந்து மதுரையில் அது பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, ரொம்ப அதுக்கு வந்துட்டு அடிக்டடாக இருப்போம். ஸோ அதிலேருந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம லாஸ்ட் டைமே நான் சொல்லியிருப்பேன், ஏன்னா வந்துட்டு கருப்பு உளுந்து அரிசி வந்து அரைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அப்போ டைம் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டேன். இந்த தடவை ஞாபகமாக அதுவும் ரவா லட்டு மாவும் அரைச்சிட்டு வந்தாச்சு. ஏன்னா வந்துட்டு இங்கே உள்ள மிஷினோட அங்கே ஊரில் எனக்கு அரைக்கிறது கொஞ்சம் இதாக இருக்குன்னு அங்கேயே அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த கருப்பு கவுனி அரிசியும் கருப்பு உளுந்தும் போட்டு அரைச்ச கருப்பு உளுந்து மாவு. ஒரு Z+ பாதுகாப்போடு ஒரு பொருள் கொண்டு வந்தேன் சிங்கப்பூருக்குன்னா அது இந்த பொருளாக தாங்க இருக்கும். இது கெஸ் பண்ணுங்கள், இது லாஸ்ட்டில் நான் என்னன்னு சொல்லி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது என்னவா இருக்கும். ஏன்னா இதுக்கு கொடுத்த பாதுகாப்பு பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பேக்கிங் பண்ணியிருந்தேன். அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் லாஸ்ட்டாக 2-3 கவர் மட்டும்தான் போட்டு காமிச்சிருந்தேன். இது என்னவா இருக்குன்னு சொல்லி கெஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதில் கொஞ்சம் லீக் ஆனாலும் போச்சு, மொத்த திங்ஸுமே வந்து ஸ்பாயில் ஆயிரும். அந்த மாதிரி உள்ள ஒரு பொருள். எதெல்லாம் வேணுமோ அதை மட்டும் டாப்அப் பண்ணிவிட்டு எக்ஸஸாக உள்ளதெல்லாம் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நாங்கள் எப்போவுமே இந்த நரசூஸ் தாங்க குடிக்கிறது. நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நான் ஊருக்கு போனால் இது வாங்குறது, இங்கேயும் வாங்குறது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ப்ரைஸை கேட்டிங்கன்னா தலையே சுற்றுதுங்க. 50 கிராமே 156 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு கிலோ ப்ரைஸ் என்ன ஆகுது பாருங்கள் காஃபி பவுட்ரு. ஆனால் அவ்வளோ விலை விற்றாலும் காஃபி நம்ம குடிக்காமல் இருக்கிறோமா? குடிச்சிட்டு தான் இருக்கோம். எங்கள் அம்மாவும் சொல்லிகிட்டே இருப்பாங்க, இவ்வளோ விலை விற்கிது, இவ்வளோ விலை விற்கிதுன்னு. 50 கிராமே இவ்வளோ விலையான்னு சொல்லி. முன்னெல்லாம் 70 அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. இப்போ திடீர்னு பார்த்தா 153யோ 56ஓ அந்த மாதிரி ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே கழுவி வச்ச கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த கார முறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் வந்துட்டு இந்த பிரேமவிழா ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்ருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி. ஏன்னா இதில் உள்ள கார முறுக்கு வந்து எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அந்த காராச்சேவு அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சர் வந்து ரொம்ப ஃபேமஸ் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த அல்வா, பால்கோவா இந்த மாதிரி ரொம்ப கம்மியாக தான், ஒரு 100 கிராம் தான் அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதெல்லாம் சும்மாவே சாப்பிட்டுட்டாங்க.
Z+ பாதுகாப்பில் கொண்டு வந்த திங்ஸ் வந்து வேறு எதுவும் கிடையாதுங்க, இதுதாங்க. இது என்னது, நம்ம கருவாடு தான். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கொண்டு வருவேன். ஆனால் ஒரு தடவை லாஸ்ட் டைம் நான் கொண்டு வரல. லாஸ்ட் ஒரு 2-3 டைம் நான் கொண்டு வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கும் முதல்ல எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்தில் ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி வாங்கினதை அவங்க 2 கிலோ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ 2 கிலோ நெய் மீன் கருவாடுங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். அவ்வளோ யாரும் சாப்பிடவே மாட்டாங்க. நானும் அவங்களும் மட்டும்தான் சாப்பிடுவோம். என் பிள்ளைங்க கருவாடு சாப்பிட மாட்டாங்க. நெத்திலி கருவாடு இங்கே லோக்கலில் இருக்கு இல்லைங்களா, அது மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் 2 பேர் சாப்பிட்றது தான். எதுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதனாலே இந்த தடவை ரொம்ப உஷாராக ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருந்தேன். அதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய வெரைட்டி வாங்கினதுனால கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினாலும் இதுவே கொஞ்சம் அதிகமாக தான் சேர்ந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் 1 கிலோ கூட நான் ரீச் பண்ணல. எல்லாமே 100 கிராம் தான். சும்மா சாம்பிள் மாதிரி எப்படி இருக்குது, இதோட டேஸ்ட் என்னன்னு சொல்லி. இது வந்து நெய்மீன் கருவாடுங்க. இது வந்து பால் சுறான்னு சொல்லி இதுலேயே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக நெய்மீன்கிறது first quality. Left hand side இருக்கு இல்லைங்களா, பல்ப்பு கலரில் அது. இந்த வெள்ளையாக இருக்கிறது வந்து பால் சுறா செகண்ட் குவாலிட்டி. அது வந்து 50 கிராமே நெய்மீன் வந்து 100 ரூபா. இது வந்து 50 கிராம் வந்து 50 ரூபா. அப்புறம் நிறைய வெரைட்டி ஐல கருவாடு, அதுக்கப்புறம் நெத்திலி கருவாடு, சங்கரா கருவாடுன்னு சொல்லி நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே நான் 100 100 கிராம் தான் வாங்கியிருந்தேன். சரி சும்மா ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இதை கொஞ்சம் நேரம் காத்தோட்டமாக வச்சுருந்துட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா எடுத்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே ஒரே ஸ்மெல் அடிக்குது, வீடே ஸ்மெல்லு ஸ்மெல்லுன்னு பிடிச்சிக்கிட்டாங்க எங்கள் வீட்டில். இவங்களுக்கு பயந்துக்கிட்டே நான் கடை கடைன்னு எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இங்கேருந்து கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா என்னென்ன வேணும், இந்த சோப்பு, அதுக்கப்புறம் இந்த பேனா, ஸ்டேஷ்னரி ஐட்டம், அதெல்லாம் என்னென்ன வேணும்னு சொல்லி 2 பேருமே லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. அதனால் அங்கே கொஞ்சம் போய் நம்ம காதி இருக்கு இல்லைங்களா, இது வந்து சிம்மக்கல்ல இருக்குது, மதுரையில் சிம்மக்கல்ல இருக்கிற அந்த ஸ்டோரில் போய் கொஞ்சம் இந்த ரெட் சாண்டல்வுட் சோப்பு, அதுக்கப்புறம் முல்தானி மெட்டி சோப்பு, அதுக்கப்புறம் இந்த சார்கோல் சோப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சார்கோல் சோப்பும் கோட் மில்க் சோப்பு ரெண்டுமே செம்ம சூப்பராக இருக்கும். அது இப்போ ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. ஸோ இருந்ததை மட்டும் வாங்கிக்கிட்டேன். நிறைய பேர் வந்து அக்கா உங்கள் கால் வலிக்கு நீங்கள் என்ன மெடிசன் வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டீங்க. இதுதாங்க அந்த ஆயின்மெண்ட்டு 60 ருபீஸ்ன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது ஆக்சுவலாக நான் ஏன் வந்துட்டு அப்பயே நான் ஷேர் பண்ணல அப்படின்னு சொன்னால், இப்போ எனக்கு வந்து என்னன்னு சொல்லி டாக்டர் செக் பண்ணிவிட்டு அது கொடுத்தாங்க. இப்போ இதே இது எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகுமான்னு சொல்லி சொல்ல முடியாது இல்லைங்களா. நான் பாட்டுக்கு இது போட்டு தான் நல்லாச்சுன்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்? அதனால தான் நான் ஷேர் பண்ணல. நிறைய பேர் இதையே கண்டினியூஸாக கேட்டதுனால நான் இப்போ காமிச்சேன். ஆக்சுவலாக வந்துட்டு நீங்கள் டாக்டரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதையும் வாங்கி யூஸ் பண்ணுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ணா நகரில் உள்ள நாராயணா பால்ஸில் தாங்க இந்த ஸ்டட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு இந்த மாதிரி ஸ்டட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம vlog-ஓட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்.